நாமத்துக்கு மகிமை கனமும் உண்டாவதா. ஒருவர் இன்னைக்கு ஒரு நான் செய்தியை ஒன்றை கேட்டேன். அதில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இந்தியாவில் மூணு சதவீதம் தான் கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, ஏன் இந்த கிறிஸ்தவங்க இன்னும் இந்த மூணு சதவீதம் மாறலை? அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, நாங்கள் வந்து என்ன நினச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சதவிகிதமாக மாறணும்னா தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு நாங்கள் எங்கே தேடி போனோம்னா சேரிகளை தேடி போனோம், படிக்காத மக்களை தேடி போனோம், மிஞ்சி போனால் மலைகளை தேடி போனோம். மலைகளிலே போய் படிக்காத மலைவாழ் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தோம், தரித்திரருக்கு அறிவித்தோம், படிக்காத மக்களை அறிவித்தோம். நாங்கள் யாரை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எங்கே தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், அண்டை வீட்டுக்காரன் தவறு பண்ணிட்டோம். அண்டை வீட்டுக்காரனுக்கு நாங்கள் சத்தியம் சொல்லலை, நாங்கள் இருந்த தெருவுக்கு சுவிசேஷம் சொல்லலை, நாங்கள் இருந்த பட்டணத்துக்கு சொல்லலை, மலைகளுக்கு சொன்னோம், சேரிகளுக்கு சொன்னோம்.
Thomasraj அவர்கள் என்ன சொல்றாரு? நாங்கள் இயேசுவை பற்றி சேரிகளுக்கு போய் சொன்னோம், அதுக்கப்புறம் மலைகளுக்கு போய் சொன்னோம், மலைவாழ் மக்களுக்கு சொன்னோம், இயேசுவை பற்றி அறியாதவர்களுக்கு, அதுக்கப்புறம் படிக்காதவர்களை அவர்களுக்கு போய் சொன்னோம் இயேசு கிறிஸ்துவை பற்றி. எங்களுடைய அண்டை வீட்டுக்கு நாங்கள் சொல்ல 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 விட்டுட்டோம் அப்படின்ட்டாரு. எங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லலை. அண்டை வீட்டுக்காரன் யாரு? பக்கத்து வீட்டுக்காரர். பக்கத்து வீட்டுக்காரர் யாரு? அந்த தெருவில் இருக்காங்க. இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கே இவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லலை. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லணும்னா இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நல்லவர், இயேசு கிறிஸ்து வல்லவர், இயேசு கிறிஸ்து அதிசயம் அற்புதம் செய்வார், அவருடைய பெருமை பேசுறது, இயேசு கிறிஸ்துடைய பெருமை பேசுறது. அதற்காக உன்னை கூப்பிடல, அந்த வேலையை செய்ய உன்னை கூப்பிடல. தாமஸ் ராஜ் அவர்களே, இயேசு கிறிஸ்துடைய புகழ பாடுறதுக்கு உங்களை கூப்பிடல. இயேசு கிறிஸ்து இது தாமஸ் ராஜ் மட்டும் தாமஸ் ராஜ் மட்டுமில்ல, அவரை போல ஊழியன்ற பேர்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்துக்கிறவங்களை நான் அவங்களையும் சேர்த்து சொல்றேன். இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத வேலைகளை வேலைகளை தான் இந்த பைபிளை வச்சு இயேசு கிறிஸ்துவை வச்சு நடந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி அண்டை வீட்டுக்காரங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்க தெருவில் இருக்கிறவங்க நாங்கள் இயேசு கிறிஸ்து சொல்லலை. ஐம்பது அறுபது வருஷமா இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து bible bible பிரசங்கம் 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 பரலோகம் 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 நரகம் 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 ஜபா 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 அப்படின்னு கூவி கூவி கொந்தளிச்சுட்டு கொந்தளிச்சுட்டு போயிட்டாரு யாரு? தாமஸ் ராஜ். ஆனா ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு அவர் தெருவில் இருக்கிற பிற மதத்தை பிற மதத்தினருடைய வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே பிற மத வழிபாட்டு தலங்கள் அவருடைய தெரு, அவருடைய சர்ச்சை இருக்கும் தெருவிலே ஆவடியிலே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பைபிள்ல இருந்து ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்தா தானே அதை மக்களுக்கு ஏற்றுக்குவாங்க. பைபிள்ல இருந்து நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர ஒரு விஷயத்தை சொன்னா தானே மற்ற மதத்தினர் இயேசு கிறிஸ்து bible விசு bible ஐ ஏற்றுக்குவாங்க, இயேசு கிறிஸ்து கடவுள்னு ஏற்றுக்குவாங்க. அந்த இயேசு கிறிஸ்துடைய கொள்கை கோட்பாடு இவங்க சொல்றது கிடையாது. இயேசு கிறிஸ்துடைய பெருமையை சொல்றது, bible பெருமையை சொல்றது, என்ன அவருடைய மதத்தினுடைய பெருமையை சொல்றது, வசனத்தினுடைய பெருமையை சொல்றது, அவர் செய்த செயல்களின் பெருமையை சொல்றது. அந்த அவர் செய்த செயல்களுடைய காரண காரியம் என்ன, அதை பற்றிலாம் இந்த தாமஸ் ராஜ் அவர்கள் சொன்னது கிடையாது. பெந்தேகோஸ்திலே இருந்து பிரிந்த தாமஸ் ராஜ் அவர்களுக்கு இந்த விஷயம்லாம் bible ரகசியமும் மறைபொருளும் தெரியாது. நண்பர்களே, இது போன்ற ஒரு தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயங்களை தான் இந்த வேதத்திலிருந்து எல்லாரும் மோகன் சி லாசரஸ் போன்ற பிரபலங்கள், பிரபலம் டிபிஎம் போன்ற நூறு வருடங்களை கடந்து டிபிஎம் பெந்தேகோஸ்து, இலங்கை பெந்தேகோஸ்து நூறு வருடங்கள் கடந்து இன்னைக்கு அவங்க நாங்கள் தான் பெரிய பரிசுத்தவான்கள், நாங்கள் தான் பரலோகம் போக போகிறோம் அப்படின்னு ஊர் உலகெல்லாம் சர்ச்சை வச்சுங்கிற பெரிய பெரிய கட்டிட சபைகளை வச்சுன்னு இருக்க இந்த பெந்தேகோஸ்துக்காரர்களும் இந்த bible bible இருந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட மனிதனுக்கு தேவையான விஷயத்தை, மனிதனுக்கு சந்தோ மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விஷயத்தை, மனிதனுடைய வள வாழ்க்கை வளமான வளமாக்கும் விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து சொன்னது கிடையாது. யாரு? டிபிஎம் பெந்தேகோஸ்துக்காரர்கள். நண்பர்களே, இது ஒரு வாழ்வியல் புத்தகம் bible என்பது. அந்த bible இல் தான் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவ்வளவு ஒழுங்கு கிரமமாக வாழ வேண்டும், எந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை நினைக்க வேண்டும், எதை நினைக்கக்கூடாது, குடும்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழி, நம்முடைய சொந்த வீடு, காரு, பங்களா, எல்லா பண தேவைகளோடு வாழறது என்ன வழி அப்படின்றதெல்லாம் இந்த bible இருக்குது. ஆனால் இந்த தாமஸ் ராஜ் அவர்கள் இதெல்லாம் சொன்னது கிடையாது. அவருக்கு என்னென்ன அவருக்கு என்னென்ன கட்டிட சபைக்கு வாங்க, ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டிங் பிரேயர் போடுங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, அந்த மாதிரி தலையை வாருங்க, இந்த மாதிரி தான் பேசின்னு இருப்பார். இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? சாப்பாடு சாப்பாடு கிடைக்கணும். இன்னைக்கு சாப்பாடு இல்லை சாப்பிட்றதுக்கு. ஒரு தனி மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம், என்ன இதெல்லாம் மூணு கிடைக்கணும். இது எங்க கிடைச்சது? எல்லாருக்கும் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் கிடைச்சிதா? தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, சென்னை மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த மூன்றும் கிடைத்திருக்கிறதா? உணவு உணவு, இருப்பிடம், உடை, இதெல்லாம் இவருக்கு சொல்ல தெரியாது. இதை எப்படி நிறைவான வாழ்க்கை, நாம் எப்படி நிறைவான வாழ்க்கை வாழ்வது அப்படின்றது விஷயம்லாம் இவருக்கு தெரியாது. குடும்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, கல்வியிலே மேம்பட்ட ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்றது அப்படின்றதெல்லாம் இந்த தாமஸ் ராஜ் அவர்களுக்கு தெரியாது. என்ன சொன்னாரு இயேசு கிறிஸ்துவை பத்தி? எங்க போய் சொன்னாரா? படிக்காதவங்க மத்தியில போய் சொன்னாரா? படிக்காதவங்க மத்தியில போய் படிப்பை சொல்லிக் கொடுத்தாரு இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஒரு கல்வி கடவுள். நீ இயேசு அங்க படிக்காதவங்க மத்தியில போய் கல்வியை சொல்லிக் கொடு அப்படின்றாரு இயேசு கிறிஸ்து. இந்த ரகசியம் மறைபொருள் இந்த போலி பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவர்களுக்கு தெரியாது. அது தெரியாதனால இன்னைக்கு கிறிஸ்தவம் இன்னைக்கு கேடுகட்ட நிலைமைக்கு போயிடுச்சு.
அதாவது ஒரு குழம்பு இருக்குதுன்னா, ஒரு குழம்பு சாப்பிட்ற குழம்பு இருக்குதுன்னா எல்லாத்தையும் போடுறோம். என்ன போடுறோம்? எல்லாம் என்னென்னா பத்து பத்து வகை அதை வேக வைக்கிறோம். ஒரு பருப்பு குழம்புனா வேக வைக்கிறோம். வேக வச்ச பிறகு அதில் வேக வேக வைக்கும்போது என்ன போடுறோம்? தக்காளி வெங்காயம் போட்டு வேக வைக்கிறோம். அப்புறம் தாளிக்கும் போது என்ன போடுறோம்? கடுகு, உளுத்தம் பருப்பு, எண்ணெய், இது மிளகாய், இவ்வளோ மிளகாய் தூள், உப்பு உப்பு போடணும். இவ்வளோத்தையும் போட்டாலும் அந்த குழம்பை சுவையாக்கிறதுக்கு என்ன தேவை? உப்பு தேவை. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்க இருக்கிற மக்கள் தான் இந்த கிறிஸ்தவர்கள். இந்த உதாரணமான மக்களை இன்னைக்கு உளுத்து போச்சு. இந்த கிறிஸ்தவருடைய வாழ்க்கை உளுத்து போச்சு. உலகத்துக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இன்னைக்கு தரம் உயர்ந்ததாக இல்லை, தரம் தாழ்ந்து போச்சு, தரம் கெட்டு போச்சு. இன்னைக்கு கிறிஸ்தவருடைய வாழ்க்கை நான் சாரமற்று போச்சு. அந்த நம்முடைய வாழ்க்கை உப்பில்லாத குழம்பு போல நம்முடைய வாழ்க்கை சரியான சத்தியம் இல்லாமல், சரியான கருத்து இல்லாமல், சரியான கொள்கை கோட்பாடு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை சாரமற்று போச்சு. நண்பர்களே, இதுதான் bible சீக்ரெட். நான் சொல்வதெல்லாம் bible ரகசியம், மறைபொருள். இது எல்லாருக்கும் பகிருங்கள், பயன்பெறுங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.